இன்றைய ரட்சிக்கப்பட்ட பல நபர்களுக்குள்ளேயும் இருக்கிற, அதாவது கிறிஸ்தவர்களுக்குள்ளே இருக்கிற சில மூட நம்பிக்கைகளை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது arise and shine.in YouTube சேனலுடைய tamil வெர்ஷன். நான் உங்கள் கர்த்தருக்குள் அன்பான சகோதரன். வாங்க அந்த சில மூட நம்பிக்கைகளை பற்றி இன்னைக்கு தெளிவாக பார்ப்போம். பொதுவாக கிறிஸ்தவர்களாகிய நம்ம சர்ச்சுக்கு போகிறத என்றைக்குமே தவிர்க்கிறது இல்லை, அதில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கிறோம். அதே நேரத்தில் சர்ச்சில் எந்த விதத்துலையும் வந்து பிசாசுக்கு என்ட்ரியே கொடுக்க முடியாது, பிசாசு உள்ளேயே நுழைய முடியாது, பிசாசின் போராட்டங்கள் எதுவுமே அங்கே நடக்காது அப்படிங்கிற ஒரு பலமான நம்பிக்கை இன்றைய கிறிஸ்தவர்களுக்கிடையே இருக்குது. அதே நேரத்தில் கிறிஸ்தவர்கள் சபைகளுக்குள்ளேயே வந்து பலரும் பிசாசு பிடிச்சவங்க வந்து விடுதலை பெற்று போகிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் இதன் மூலமாக பல கிறிஸ்தவர்களுக்குள்ள, கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாகுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்துவ ஆலயங்களுக்குள்ள, தேவாலயங்களுக்குள்ள பிசாசு நுழையவே முடியாது, அந்த கேட்டை கூட அவனால் தொட முடியாது அப்படிங்கிற ஒரு தவறான மூட நம்பிக்கை அங்கே உருவாயிட்டு வருது. என்ன பிரதர் இப்படி சொல்கிறீங்க, அப்போ சர்ச்சுக்குள்ளேயே பிசாசு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வசனத்தில் ஒரு ஆதாரம் இருக்குது. யோபு புஸ்தகத்தில் பிசாசு, அதாவது தேவ தூதர்கள் தேவ சமூகத்தில் போய் நிற்கிற நேரத்தில் பிசாசும் அதன் நடுவில் இருந்தான் அப்படின்னு, அதாவது சைடில் கூட இல்லைங்க, நடுவில் இருந்தான் அப்படின்னு வசனத்தில் இருக்குது. அதாவது பிசாசு எப்படி தேவ சமூகத்தில் போய் நின்னான் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் வசனத்தில் தான் இருக்குது. ஸோ இது போல் நம்ம தேவாலயங்கள், நம்ம ஆராதிக்கிற தேவாலயங்களில் கூட பிசாசு ஈஸியாக என்டர் பண்ணுவான், உள்ளேயும் வருவான், எல்லா பக்கமும் அவன் ஊடாடி சுற்றிட்டே இருப்பான். ஆனால் அந்த பிசாசுனால நமக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பரிசுத்தாவில நிறைஞ்சு ஃபயராக இருக்கணுங்க. ஃபயராக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சுற்றிக்கிட்டு இருக்கிற எத்தனை பெரிய பிசாசானாலும் சரி அவனால் நம்மளை கையே வைக்க முடியாது. அப்படி தேவ சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்காம, இல்லைன்னா பரிசுத்தாவியில் நிரம்பாமல், இல்லைன்னா தேவனுடைய சமூகத்துக்கு முழுமையாக நம்மளை அர்ப்பணிக்காமல் இருக்கும்போது தான் பலருக்கும் தூக்கம் வர்றது, பலருக்கும் போர் அடிக்கிறது, பலருக்கும் மொபைல் நோண்ட தோன்றுறது, இன்னும் சொல்லப்போனால் பல கதைகளை பேசக்கூட தோன்றது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே நம்ம பிசாசு பண்ணுற ஒரு நல்ல சதி தான். கிறிஸ்துவ விசுவாசிகளிடையே இருக்கிற ஒரு நம்பிக்கை தான். தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து bible படிக்கணும். bible படிச்சுட்டு அதைய தலைவணிக்கு அடியில் வச்சுட்டு படுக்கணும். இல்லைன்னா தலைவணிக்கு நம்ம படுக்கிற தலைமாட்டிலேயே சைட்லேயே வந்து பைபிளை வச்சுட்டு படுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையாகவே பல ஆண்டுகளாகவே இருக்குது. இதை பற்றி நம்ம கேட்கும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தலைமாட்டில் பைபிளை வச்சுட்டு படுத்தீங்கன்னா பிசாசு பக்கமே வராது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் தலைமாட்டில் இல்லை என் நெஞ்சில் கட்டி பிடிச்சிட்டு படுத்தீங்கன்னா, பைபிளை கட்டி பிடிச்சிட்டு படுத்தீங்கன்னா கூட பிசாசு உங்களை ஈஸியாக ஏமாற்றிடுவான். இன்னும் சொல்லப்போனால் ஈஸியாக அவனோட எல்லா திட்டங்களையும் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறதுனா, இந்த மாதிரி பைபிளை தலைமாட்டில் வச்சுட்டு படுத்தோம்னா நமக்கு வந்து கெட்ட கனவுகள் வராது, பிசாசின் தொந்தரவுகள் வர கெட்ட கனவுகள் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வரக்கு எல்லாமே முடியும். ஏன்னா இதுக்கும் ஒரு வேத ஆதாரம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இயேசு தன்னுடைய ஊழியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 40 நாள் உபவாசம் போடுறாப்புல. உபவாசம் போட்டு வனாந்தரத்தில் இருக்கிற நேரத்தில், நல்ல பசியாக இருக்கிற நேரத்தில் பிசாசு போய் 3 சோதனைகளை கொடுக்குறாரு. இந்த 3 சோதனைகளையும் நல்லா கவனிச்சிங்கன்னா வேத வசனங்களை தான் அவன் பிரயோகிக்கிறான். அதாவது வேத வசனங்களை ஏன் அவன் பிரயோகிக்கிறான் அப்படின்னு சொன்னால், அந்த வேத வசனங்கள் மூலமாக இயேசுவை ஈஸியாக ஏமாத்திடலாம் அப்படின்னு அவன் யோசித்தான். இதே பிரயோகம்தான் நம்ம கிட்டையும் அவன் பிரயோகிப்பான். ஏன்னா வந்து அவனுக்கு பைபிளை பற்றி நல்லாவே தெரியும், நம்மளை விட bible நல்லாவே அவனுக்கு தெரியும். அதனால வந்து நம்ம பைபிளை கட்டி பிடிச்சி படுக்கிறதுனாலையோ தலைமாட்டில் வச்சு படுக்கிறதுனாலையோ வந்து பிசாசுகிட்ட தப்பிக்க முடியாது. மாறாக அந்த வேத வசனங்களை நம்ம தலைக்குள்ளே வச்சுக்கணும். அதாவது மெமரைஸ் பண்ணி ஞாபகத்தில் வச்சு அந்த வசனங்களை சொல்லி நம்ம ஜெயம் எடுக்கும்போது இயேசுவை போல நமக்கும் ஜெயம் கிடைக்கும். அதை விட்டுட்டு தலைமாட்டில் வச்சு படுத்தாலாம் பிசாசு கிட்ட தப்பிக்கவே முடியாது. பிசாசு ஈஸியாக நம்மளை தட்டி தூக்கிடுவாப்புல. கிறிஸ்தவர்களிடையே இருக்கிற இன்னொரு நம்பிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஊழியம் செய்கிற பாஸ்டர்ஸுகள், தீர்க்கதரிசிகள், அதே மாதிரி சுவிசேஷ வேலை செய்கிறவர்கள், இவங்களை எல்லாருமே வந்து ஒரு படி மேலே வச்சா பரவாயில்ல, சில 5-6 படியே மேலே வச்சு என்ன சொல்லுவாங்கன்னா ஆண்டவருக்கு நிகராக வச்சுருவாங்க. அதாவது இயேசு கிறிஸ்துவே எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்கள வச்சுருவாங்க. இப்போ பலரும் வந்து வீடுகளுக்கு விசிட்டிங் பண்ணுறதுக்கும் காட்டேஜ் மீட்டிங் வைக்கிறதுக்கும் கூப்பிடும்போது, பாஸ்டர் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஆண்டவரே வந்த மாதிரி அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அது புகழ்றதுக்காக யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, அந்த வார்த்தையின் மூலமாக வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னால், பாஸ்டர்ஸ் வந்துட்டாங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஆண்டவரே வந்த மாதிரி. அப்போ பாஸ்டர் வரலைன்னா ஆண்டவர் வரமாட்டாரா அப்படின்னு கேட்டால், நம்ம ஒழுங்காக உட்காந்து ஜெபம் பண்ணி ஒழுங்காக ஆண்டவரை துதிச்சோம்னாலே ஆண்டவர் நம்மோடு கூட தான் இருப்பார். அவர் வீட்டை விட்டே வெளியே போக மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் நம்ம இருதயத்துக்குள்ளேயே தான் அவர் இருப்பார். அப்போ நம்ம பாஸ்டரை யாரையுமே மதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா பிரதர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி நான் சொல்ல வரல. பாஸ்டருக்குரிய, மெய்ப்பனுக்குரிய, தீர்க்கதரிசிக்குரிய மரியாதையை நம்ம கண்டிப்பாக செலுத்தணும். ஆனால் அந்த மரியாதை எந்த விதத்திலும் ஆண்டவருக்கு நிகராக, இயேசுவுக்கு நிகராக போயிடக்கூடாது. நீங்கள் ஆண்டவரை மாதிரி, தேவனை மாதிரி, இயேசுவை போல இருக்கு, உங்கள் முகம் இயேசுவை போல இருக்கு அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் பிரயோகமும் இருக்கக்கூடாது.
அதே நேரத்தில் அந்த எண்ணத்தையும் நம்ம மனசில் வச்சுக்கக்கூடாது. கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே போனாலும், ஸ்கூலுக்கு போனாலும் சரி, காலேஜுக்கு போனாலும் சரி, வீட்டை விட்டு ஒரு டூருக்கு போனால் கூட சரி, பொதுவாக பேரண்ட்ஸோ இல்லைன்னா பிள்ளைங்களோ சொல்கிற ஒரு வார்த்தை தான், பைபிளை ஒரு வார்த்தையாவது எடுத்து படிச்சுட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்களுக்கு கம்பல்சரி ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் ஒரு வசனத்தையாவது படிச்சுட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக அவங்க சொல்ல வர்ற கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ஒரு வசனத்தை படிச்சுட்டு போயிட்டா அந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய பாதுகாப்பு அவனோடு கூட இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. உண்மையை சொன்னோம்னா அவன் bible ஃபுல்லாகவே படிச்சுட்டு போனால் கூட கர்த்தரின் பாதுகாப்பு இருக்கிறது இருக்க தான் செய்யும். அது வந்து அவன் படித்ததுனால இல்லை, கர்த்தருடைய கண்கள் அல்லது கர்த்தருடைய கரங்கள் அவன் மேலே இருந்தால் அந்த பாதுகாப்பு இருக்கும். மாறாக அந்த வசனத்தை படிச்சுட்டு போகிறதுக்கு பதிலாக அந்த வசனத்தின்படி நான் ஜீவிக்கணும் அப்படின்னு அந்த எண்ணத்தை அவன் வளர்த்து கொண்டு போனாலே வந்து கர்த்தருடைய கரம் அவனோடு கூட இருக்கும். வசனத்தை படிச்சுட்டு போனால் கர்த்தருடைய கரம் அவனோடு இருக்காது. ஆனால் வசனத்தின்படி ஜீவிக்கணுங்கிற எண்ணத்தோட அந்த வசனங்களை படிச்சுட்டு போகலாம். இந்த அவசர கதியில் எங்கேயாவது கிளம்புற நேரத்தில் bible படிக்கிறது கம்பல்சரி நம்ம தலையில் கண்டிப்பாக நிற்காதுங்க. எப்போவுமே வந்து அது வந்து அந்த நேரத்துக்கு ஏதோ ஒரு ஆறுதலுக்கு படித்தோங்கிறத தவிர அந்த வசனம் எனக்கு தெரிஞ்சு நிற்கிறது ரொம்பவே இது கம்மி. ஏன்னா வந்து நம்மளுடைய எண்ணங்கள் முழுவதும், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ ஆஃபீஸுக்கு அர்ஜென்ட்டாக கிளம்புறீங்க, அந்த நேரத்தில் ஆஃபீஸில் இன்றைக்கி என்னென்ன நடக்கும், இல்லைன்னா ஸ்கூலில் இன்றைக்கி என்னென்ன நடக்குங்கிற அந்த சிந்தனை தான் நம்மளுக்குள்ளே ஓடுமே தவிர அந்த படித்த வசனமெல்லாம் அந்த நேரத்தில் நம்மளுக்கு இன்னும் சொல்ல போனால் படித்தது என்னன்னு கூட மறந்துடும். எந்த அதிகாரத்தை படித்த, எந்த வசனத்தை படித்தேன்னு கூட மறந்துடும். இப்படி இருக்கும்போது அந்த வசனம் எப்படி நம்ம கூட பேசும்? கண்டிப்பாக பேசாது. இதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா, அதிகாலை ஜெபம் முடிஞ்ச பிறகு bible வாசிக்கலாம். ஒரு அதிகாரம், 2 அதிகாரம், நேரம் கிடைச்சா ஒரு 5 அதிகாரம் கூட படிக்கலாம். அதே மாதிரி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தியானித்து பைபிளை படிச்சுட்டு அந்த வசனங்களை பற்றி நல்லா தீவிரமாக யோசித்து ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு கூட படுக்கலாம். அந்த வார்த்தைகள் நம்மளோடு பேசும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் தான் ஒரு சரியான ப்ராக்டிஸாக இருக்குமே தவிர, அவசர கதியில் ஆஃபீஸுக்கு போகிற நேரத்தில் டபக்குன்னு ஓப்பன் பண்ணி ஒரு வசனத்தை படிச்சுட்டு அது நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு தவறான அல்லனா ஒரு மூட நம்பிக்கை. இதனால என்னென்ன பிரச்சனைகள் வருதுங்கிறத ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேங்க. தேவாலயத்துக்குள்ளே போயிட்டோம்னா நம்மளுக்கு எந்த விதமான போராட்டமும் வராது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற பலருக்கும் என்ன சிந்தனை வரும் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் எந்த பாவத்தை வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் வாழலாம், ஆஃபீஸில் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஸ்கூலில் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆண்டவர்கிட்ட போகும்போது, அதாவது தேவாலயத்துக்குள்ளே போனால் மட்டும்தான் நம்ம வந்து ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கணும், அப்போ தான் பிசாசு நம்மளை தொட முடியாது அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் தலைவணிக்கடியில் bible வச்சுட்டு படுக்கிறதுனால என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் bible சீக்கிரம் கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, பைபிளை நம்ம படிக்கிறதை விட பைபிளை ஒரு புஸ்தகமாக நினைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதற்கு மாறாக பைபிள் வசனங்களை படித்து அதன்படி ஜீவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்மளுக்குள்ள வளர்த்து கொள்ளும்போது அந்த வசனங்கள், அந்த எண்ணங்கள் நம்மளை மாற்றி ஆண்டவருக்கு நம்மளை உண்மை உள்ளவனாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, பாஸ்டர்களை ஆண்டவருக்கு நிகராக அல்லது இயேசுவுக்கு நிகராக அல்லது சமமாக பார்க்கறதுனால என்ன பிரதர் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் மதிக்கிற அந்த பாஸ்டர் அல்லது அந்த ஊழியர் அல்லது அந்த தீர்க்கதரிசி ஆண்டவரிடத்திலிருந்து விலகி விழுந்து போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த வீழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் அவருக்குள்ள வர்ற சின்ன சின்ன குறைகளை போலும் உங்களால் மன்னிக்க முடியாது. ஏன்னா இவரை போய் நம்பனே அப்படிங்கிற அந்த எண்ணம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதனால அந்த தேவையில்லாத அந்த ஒப்பீடை விட்டுட்டு நம்ம தேவனுக்கு உள்ள இடத்தை தேவனுக்கும் ஊழியர்களுக்குள்ள மரியாதையை ஊழியர்களுக்கும் கொடுக்கறது ரொம்ப நல்லது. சரி, எங்கே போனாலும் பைபிள் படிக்கக்கூடாது, எங்கே போனாலும் பைபிள் படிக்கிறனால என்ன பிரதர் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவசர கதியில் படிக்கிற அந்த வசனங்கள் நம்ம வாழ்க்கையில் எந்தவித மாற்றமும் கொண்டு வர போகிறத, மாறாக காலையில் எழுந்து ஜெபம் முடித்து படிக்கிற அந்த வார்த்தைகள் கண்டிப்பாக நம்மோடு பேசும். ஆண்டவரே இந்த வார்த்தையின் மூலமாக என்று பேசும் அப்படின்னு ஜெபிச்சு உட்கார்ந்து படிக்கிற வசனங்கள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக அமையும். ஸோ இது போல சின்ன சின்ன மூட நம்பிக்கை கூட நம்மளுக்கு தேவையில்லாத டைவர்ஷனை கொடுத்து நம்ம ஆண்டவர்கிட்ட விலகி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி காரியங்களை நம்ம வாழ்க்கையிலிருந்து அகற்றி நல்ல நம்பிக்கைகளை வளர்த்து கொள்வோம். கிறிஸ்தவர்களாக எழும்பி பிரகாசிப்போம். கர்த்தரோட வருகைக்காக ஆயத்தப்படுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்குன்னு கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ariseandshine.in அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.